அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் பினராயி விஜயன், கேரளாவுடைய முதல்வர் தோழர், அவருடைய பக்தர்கள்லாம் என்ன செய்தாங்க? முல்லைப்பெரியாரை சுற்றி படுத்து கிடக்காங்க. முல்லைப்பெரியாரை சுற்றி வெள்ளம் வரப்போகுது, அணை உடைய போகுது, இந்த இப்போ உடஞ்சிரும், அப்போ உடஞ்சிரும், அந்த ரிசர்வாயர், முல்லைப்பெரியார் ரிசர்வாயரில் இருக்கிறவங்களாம் லைஃப் ஜாக்கெட் வச்சுக்கோ, என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் 250 கனஅடி கூட தண்ணி கேரளாவுக்கு போகலை. ஆனால் இங்கே என்ன செய்தான்? ஒரு கூட்டம் படுத்து கிடக்கான் இடுக்கியில், எப்படியாவது வெள்ளம் வந்துடும். இவங்க திட்டமே அதுதான், எப்படியாவது வெள்ளம் வந்துடும். 2018 பயங்கரமான மழை வெள்ளம் கேரளாவில். ஒட்டுமொத்தமாக கேரளாவில் இருக்கக்கூடிய 14 மாவட்டமும் வெள்ளத்தில் மிதக்கு. கடைசி நேரத்தில் இந்த கேரள நீர்ப்பாசனத்துறையில் அறிவாளிகள்லாம் நிறைய இருக்காங்க. கேரளாவில் கேரள நீர்ப்பாசனத்துறையில் அறிவாளிகள் ரொம்ப. அவன் என்ன செய்தான்? தண்ணியை திரடாங்க. கேரளாவை பார்த்து தண்ணியை திரடா, முல்லைப்பெரியாரில் 13 சட்டை திரடான்னு சொன்ன பிறகுதான் நம்ம திறக்கோம். அதுக்கு பிறகு என்ன செஞ்சிட்டான்? ஒட்டுமொத்த பழியவும் முல்லைப்பெரியார் மேலே தூக்கி போட்டாங்க. மொத்த கேரளாவும் ஐயோ போச்சு, ஐயோ போச்சு. ஆனால் இன்றைக்கு வயநாட்டிலே சூரல் மலையிலே முண்டகையிலே பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு 600 பேருக்கு மேல் ஆற்றுல அடித்து செல்லப்பட்ட அந்த சூரல் மலையிலே முண்டகையிலே மக்கள் பரிதவித்து நிற்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே அந்த காட்சிகளை நாம் காணும்போது நமக்கே பயமாக இருக்கிறது. போவீங்களா அங்க? யூடியூபர்கள், கேரள யூடியூபர்கள், இதுல நிறைய பேர் வாழ்றதே முல்லைப்பெரியாரை வச்சுதான். இதுல நிறைய பேர் வாழ்றதே முல்லைப்பெரியாரை வச்சுதான். போயண்டா வயநாட்டுக்கு, வயநாட்டுக்கு போ, வைத்திரிக்கு போ, மானந்தவாடி போ, சுல்தான் பத்தேரி போ, போயிட்டு மொத்தமாக அந்த மாவட்டம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு நீ வெளிச்சம் போட்டு காட்டுவியா? பினராயி பக்தர்களே, தோழர்களே, தேசாபிமானியில பக்கம் பக்கமா எழுதுவாங்க முல்லைப்பெரியாரை பத்தி. எழுதுங்க பாப்போம் வயநாட்டை பத்தி. எழுத முடியுமா? சூரல் மலையிலே முண்டகையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை மிகவும் அபாயகரமாக இருக்கிறது. அதை பத்தி பேசுங்களா யாராவது? தோழருடைய பக்தர்கள் தேசாபிமானியில் எழுதுங்களா பார்ப்போம். மலையாள மனோரமா உன் தலவாணியே இங்கே தான் இருக்கு. எங்க இருக்கு? முல்லை பெரியார் பக்கத்தில் தலவாணியை வச்சு படுத்து கிடக்க. எழுது பார்க்கலாம் நீ. மலையாள மனோரமா ஐசோடோப் டெஸ்ட் நடத்த போகிறோம். என்ன டெஸ்ட்? Isotope test. யார் எழுதுறா? மலையாள மனோரமா. உனக்கு எப்படிடா தெரியும் அது? உனக்கு எப்படி தெரியும்? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ 2 நாளா நடந்துகிட்டு இருக்கு. தமிழக பத்திரிகையாளர்களுக்கு முல்லைப்பெரியார் நடக்கிற எல்லா செய்தியும் வந்து சேருது. ஆனா கேரள பத்திரிகையாளர்களுக்கு யாரும் கொடுக்கறது இல்ல. உனக்கு எப்படி கொடுக்க முடியும் சொல்லு? உனக்கு ஏன் கொடுக்கணும்? நீ யாரு முதல்ல? அணை இருப்பது தமிழகத்தினுடைய கட்டுப்பாட்டில். நாங்க ஆண்டுதோறும் ஏக்கருக்குன்னு போறோம், வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நாங்க கொடுக்கிற செய்தியை போடு. ஆனா நீ என்ன செய்யற? மனம் போன போக்கில் எழுதுகிறாய், மனம் போன போக்கில் எழுதுகிறாய். அணை உடைந்து விட்டது, அணை கரைந்து விட்டது, இது ஒரு சுருக்கிய அணை. பார்த்தீங்கன்னா இந்த கேரளாவில் இருக்க யூடியூபர்கள்லாம் பண்ணுது அந்த வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை சுத்தும்.
தலை சுத்தும். உலக சிந்தனையாளர்கள் கார்ல் மார்க்ஸ், எங்கெல்ஸ் எல்லாமே இவர்களிடத்துல பிச்சை வாங்கணும். அப்படி எழுதுறான், அப்படி பேசுறான். What type of ideology? என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்போ நீ என்ன செய்யணும்? இடுக்கிலிருந்து உன் சட்டி பொட்டியெல்லாம் கட்டிட்டு, உன் கேமராவெல்லாம் சுருட்டி சாக்கு பையில போட்டு சுருட்டிக்கிட்டு நீ எங்கே போகணும்? வயநாட்டுக்கு போ. வயநாட்டுக்கு போ. அப்பாவிகள் பாதிக்கப்பட்டு ரோட்டில் நின்று கத்திட்டு இருக்கான். வீடு இல்லை, சாப்பாடு இல்லை. இங்க வெள்ளமே வராத இந்த இடுக்கி மாவட்டத்தில் 850 பேரை என்ன செஞ்சாங்க? இடமாற்றம் செய்தார்கள். யார? ஆத்துக்கு நடுவுல வீடு கட்டினவனை. எங்க வீடு கட்டிருக்கான் இவன்? ஆத்துக்கு நடுவுல வீடு கட்டி உட்கார்ந்துக்கிட்டவனை பாதுகாப்பாக முகாம்களுக்கு நாங்கள் அனுப்பி இருக்கிறோம். 850 பேரை அங்க அனுப்பு வயநாட்டுல. அங்கதான் தேவை, தெரியுதா? அங்கதான் தேவை. நீ அங்க அனுப்பணும். ஆனா எங்க அனுப்பிட்டு இருக்க நீ? இடுக்கி முல்லை பெரியாரை ஒட்டி இருக்கிறானா? முல்லை பெரியாரை ஒட்டி இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை நாங்கள் என்ன செய்து விட்டோம்? பாதுகாப்பான முகாம்களுக்கு மாற்றி விட்டோம். இடுக்கி ஜில்லா கலெக்டர், எவ்வளவு பெரிய கேவலம் இது, சொல்லுங்க பார்க்கலாம். 250 கனஅடி தண்ணி கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்கு. கால் நனையுமா அது? கேட்க, காலை நனைக்குமா? அந்த பாதத்தை நனைக்குமா அந்த தண்ணி? கொஞ்சமாவது யோக்கியமா நடங்களேன். அதைத்தான் கேட்கிறேன், கொஞ்சமாவது யோக்கியமா நடங்க.